அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் அரசு மற்றும் அரசு சார்ந்த வேலைவாய்ப்புகளின் பதிவுகளை முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வெளியான ஒரு மிக முக்கியமான அரசு அறிவிப்பு தான். எப்படி நமக்கு டிஎன்பிஎஸ்சி மிக முக்கியமான ஒரு வேலைவாய்ப்பு தளமாக இருக்குதோ, அதே மாதிரி வந்து TRB, டிஎன்எஸ்இஆர்பி இந்த மாதிரி பல அரசினுடைய வேலைவாய்ப்புக்கான தளங்கள் இருக்குது. அதில் டிஆர்பிங்கிறது டீச்சர் ரெக்ரூட்மெண்ட் போர்டு அப்படின்னு சொல்லக்கூடிய ஆசிரியர் தேர்வு வாரியம். இதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரீசெண்டாக வெளியான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் என்ன அப்படின்னா, செகண்டரி கிரேட் டீச்சர்ஸை வந்து ஃபில்லப் பண்ணக்கூடிய அறிவிக்கையை வந்து இன்றைக்கி வெளியிட்டிருக்காங்க. மொத்தம் எவ்வளவு வேக்கண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா 1768 வேக்கண்ட்டு. இதுக்கு வந்து என்ன போஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா secondary grade teachers scale of pay இதுக்கு எவ்வளோ அப்படின்னா 20,600லேருந்து 75,900 வரைக்கும் சம்பளம் இருக்குது. இது என்ன இதில் வருது அப்படின்னா Tamil Nadu elementary educational subordinate service. அதாவது ஏதாவது செகண்டரி கிரேட் டீச்சர் அப்படிங்கும்போது நம்ம 8th வரைக்கும் உள்ள இதுக்கெலாம் எடுப்பாங்க. ஸோ மொத்த வேக்கண்ட்டில் 1729 வேக்கண்ட் வந்து கரண்ட் வேக்கன்சி, பேக்லாக் வேக்கன்சி வந்து 39 வேக்கன்சி. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு வந்து அப்ளை பண்ணக்கூடிய டேட் ஆஃப் இது வந்து என்றைக்கு முடியுது அப்படின்னா 15/3 தான் இதுக்கு வந்து முடியுது. ஸோ லாஸ்ட் டேட் வந்து அடுத்த மாதம் 15 லாஸ்ட் டேட் இருக்குது. எக்ஸாம் வந்து ஜூன் மாதம் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன் எல்லாமே ஜூன் போகுது அப்படின்னா இந்த இடைப்பட்ட காலங்கள் ஏப்ரல் மேலே வந்து எலெக்ஷன் இருக்கிறதுனால தான் தள்ளி போகுது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த பேக்லாக் வேக்கன்சியில் தமிழுக்கு 19 வேக்கன்சியும் மற்ற மைனாரிட்டி லாங்குவேஜுக்கு 20 வேக்கன்சியும் காட்டுறாங்க. கரண்ட்டு வேக்கன்சியில் 1338 வேக்கன்சி வந்து தமிழ்லேயும், அது போக அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு கம்யூனிட்டி வாரியாக அதை வந்து பிரிச்சிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா தெலுங்குக்கு 75 வேக்கன்சியும், உருதுக்கு 35 வேக்கன்சியும், கன்னடாவுக்கு 2 வேக்கன்சியும் இந்த மாதிரி இது பண்ணியிருக்காங்க. அது போக ஒவ்வொரு இது வாரியாகவும் அவங்க எந்தெந்த ஸ்கூலில் என்னென்ன வேக்கன்ட் இருக்குன்னு சொல்லி அதையும் விட்டுருக்காங்க. ஸோ டீட்டெயில்டு அறிவிக்கையை விட்டுருக்காங்க இந்த பிடிஎஃப்பில். நீங்கள் பார்த்தா உங்களுக்கு தெளிவாக புரியும். டிஆர்பிக்குன்னு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்குன்னு தனியாக ஒரு டீம் இருக்காங்க, ஒரு ப்ரிப்பேர் பண்ணவங்க இருக்காங்க. அவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் ரொம்ப நாளாக வந்து இந்த எக்ஸாம் வரும் வரும்னு காத்திருந்தாங்க, இப்போ தான் வந்திருக்கு. ஸோ இதுக்கு என்ன தகுதி எல்லாமே வந்து அவங்களுக்கு தெரியும். நம்ம இது பண்ண அவசியம் இல்லை. ஸோ விருப்பம் உள்ளவங்க அப்ளை பண்ணுங்கள்.
trb.tn.gov.in போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கிறலாம். என்னென்ன அப்ளை பண்ணணும், எப்படி அப்ளை பண்ணணும் லிஸ்ட்டு இருக்குது. ஸோ நீங்கள் பாருங்கள், பார்த்து அப்ளை பண்ணுங்கள். வேறு எந்த விதமான இதுக்கு வந்து இதுவும் கிடையாது. இது முழுக்க முழுக்க அரசு பள்ளிகளில், அரசு சார்ந்த பள்ளிகளில் ஒர்க்கு. பார்ட் ஏ பார்த்தீங்கன்னா 30 கொஸ்டின்னு 30 மினிட்ஸில் 50 மார்க் எக்ஸாம் நடக்கும் பார்ட் ஏவில். என்ன பார்த்தீங்கன்னா கம்பல்சரி தமிழ் லாங்குவேஜ் டெஸ்ட் இருக்கும் கண்டிப்பாக. அடுத்து பார்ட் பி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய என்ன மேஜரோ, தமிழ்னா Tamil, Telugu, Malayalam, Kannada, Urdu, English, mathematics, science, social சயின்ஸில் சிங்கிள் பேப்பர் எக்ஸாம் நடக்கும். 180 questions, 3 hours, 150 mark. BC, BC Muslims, MBC, DNC, SC, SCA, எஸ்டிக்கு 30% மார்க், அதாவது 45 மார்க் வாங்கியிருந்தால் போதுமானது. காமன் பிரிவில் உள்ளவங்களுக்கு 60 மார்க் வாங்கணும். இதுதான் வந்து இதனுடைய rules. So part A, part பின்னு நடக்கும் எக்ஸாமு. ஸோ வந்து இங்கிலீஷ், அதாவது நம்மளுடைய Tamil language test, written examination, then CV, இதுதான் வந்து என்னுடைய ப்ரொசீஜர். ஸோ விருப்பம் உள்ளவங்க அப்ளை பண்ணுங்கள். நம்ம டிஎன் டெட்டு பேப்பர் 1ல் அந்த வெயிட்டேஜ் மார்க் கொடுக்குறாங்க. 2012ல் 5.5 மார்க் கிவன் பண்ணுறாங்க. 2013ல் 5 மார்க்கும், அதாவது டிஎன் டெட்டு பாஸ் ஆனவங்களுக்கு மார்க் தராங்க வெயிட்டேஜ் மார்க்கு. 13ல் 5 மார்க்கும், 17ல் 3 மார்க்கும், 19ல் 2 மார்க்கும், 22ல் வந்து 0.5 மார்க் வந்து அவார்டிங் பண்ணுறாங்க. ஸோ ஏற்கனவே டெட்டு எழுதி பாஸ் ஆனவங்களுக்கு இந்த மார்க் வந்து ரொம்ப அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா 5.5 மார்க் தராங்களே 2012ல். ஸோ அதில் ரொம்ப பேர் ஒரு பல்க்கு வேக்கன்சியாக வந்து அவங்க உள்ளே என்ட்ரானாங்க. ஸோ அதனால் நீங்கள் இது பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட்னா கேளுங்க. நம்மளுடைய இது வந்து நல்ல ஒரு அறிவிப்பு தான். ஏன்னா வந்து நம்மளுடைய டிஎன்பிஎஸ்சி இந்த மாதிரி பல விதமான தேர்வுகள் வரும்போது TRBயும் அவங்க வந்து தேர்வு வர்றது ஒரு நல்ல ஆரோக்கியமான ஒரு நிகழ்வாக இருக்கும். சரி, வெயிட் பண்ணுங்கள், அப்ளை பண்ணுங்கள், நல்ல முறையாக எக்ஸாம் எழுதுங்க. Thank you.